ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நாம மார்கழியினுடைய சிறப்பு பாடல்களாகிய திருவெம்பாவை மற்றும் ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பாவை பாசுரங்களை சிந்தனை பண்ணிட்டு இருக்கிறோம். அதனுடைய தாத்பரியங்களை பார்க்கிறோம். அதோடு பல சிறப்பு பதிவுகளையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு மார்கழியினுடைய 15வது நாள். கிட்டத்தட்ட நாம் நடு பகுதியில் நின்று கொண்டிருக்கின்றோம். வெற்றிகரமாக மார்கழியினுடைய 15 நாட்களும் தினமும் காலையில் எழுந்து இந்த பதிவை கேட்டு வழிபாடு செய்து நாங்கள் மிகச்சிறப்பாக எங்களுடைய மார்கழியை நகர்த்தி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நீங்கள் தரக்கூடிய அந்த கமெண்ட்ஸ் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களோடு பயணப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய உங்கள் எல்லோருக்குமே இந்த மார்கழியினுடைய 30 நாட்களும் ஒவ்வொரு நல்ல தகவல்களை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் தேடி தேடி ஒவ்வொரு பதிவாக உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில இன்றைக்கு 15வது நாள் திருவெம்பாவை பாடல் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். அதற்கு பிறகு அதனுடைய தாத்பரியத்தை சிந்திக்கலாம். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீரொரு கால் வாய் ஓவாள் சித்தம் களி கூற நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண் பணிப்ப பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள் பேரரையர்க்கு இங்கண்ணே பித்தொருவர் ஆமாறும் ஆர் ஒருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்த்தாள் வாருருவ பூன்முலையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். இன்றைய பாடல்ல மாணிக்க வாசக சுவாமிகள் ஓர் உயிரை இறைவன் ஆட்கொண்ட பிறகு அந்த உயிரின் நிலை என்னவாகவெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பதிவு செய்திருக்கிறார். பொதுவாக மாணிக்க வாசகர் தன்னுடைய ஒவ்வொரு பாடலிலேயும் இறைவன் என்னை ஆட்கொண்ட விதத்தை பற்றியும் இறைவன் அவருக்கு காட்டிய கருணையினால் அவர் அடைந்த மாற்றங்களை பற்றியும் பதிவு செய்வது என்பது இயற்கையான ஒரு விஷயம். நீங்கள் திருவாசகம் முழுக்க படித்தீர்களேயானால் பல இடங்களில் இதை காண முடியும். நான் சும்மா போயிட்டு இருந்தேன் குதிரை வாங்கறதுக்கு, இறைவன் என்னை கூப்பிட்டு ஆட்கொண்டார், ஆட்கொண்ட பிறகு என்னுள் பல மாற்றங்கள் நிகழ்ந்தது அப்படிங்கிறத பல பாடல்கள்ல மிக அழகாக பதிவு செய்த மாணிக்க வாசகர் இந்த பாடல்ல பொதுவான மற்ற உயிர்களை பற்றி பேசுகிறார். இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட ஒரு உயிர் எப்படி நடந்து கொள்ளும் இந்த பாடல்ல சொல்றார் பாருங்க. ஓரொரு கால் எம்பெருமான், என்னுடைய தலைவனாக விளங்கக்கூடிய சிவபெருமானுடைய கருணை ஒருவருக்கு முழுதுமாக கிடைத்துவிட்ட பிறகு அவருடைய மாற்றங்கள், அவருடைய உடல் மாற்றங்கள், மொழி மாற்றங்கள், நடை மாற்றம், அவருடைய பேச்சின் மாற்றம் எவ்வாறு இருக்கும் அப்படின்னு சொல்றார். கண்ணீர் ஆறாக ததும்பி ஓடும், கண்ணீர் சொரிய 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 கண்ணீர் விட்டு கதறி அழுது கொண்டே இருப்பார். ஏன் அழறார்? காரணமே தெரியாது. அவருக்கும் இறைவனுக்கும் தான் தெரியும் ஏன் அழறார் அப்படின்னு. அடுத்தவர்களுக்கு அது அழுகையாக தெரியும். ஆனால் அவருக்கு தன்னுடைய உள்ள குமுறல்கள் அனைத்தையும் தான் யாரிடத்தில் சொல்ல வேண்டும் என்று விருப்பப்பட்டோமோ அந்த தலைவனிடத்தில் சொல்லிய மகிழ்ச்சி, அந்த தலைவன் அதை செவிசாய்த்து கேட்டு விட்டாரே என்கின்ற ஆனந்தம், தனக்கு இறைவன் யாருக்கும் காட்டாத கருணையை காட்டி இருக்கிறாரே என்கின்ற அன்பு, இது அனைத்தினுடைய வெளிப்பாடாகவும் அந்த கண்ணீர் என்பது இறைவனுக்கு அவர் அர்ப்பணிக்கின்ற ஒரு ஆராதனை பொருளாக அங்கே வெளிப்படுகிறது. உலகோர் பார்ப்பதற்கு இவர் ஏதோ அழுதுகிட்டு இருக்கிறார்ப்பா அப்படின்னு தோணும். ஆனா அவருக்குள் இத்தனை மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் மாணிக்க வாசகர் சொல்றார். இன்னும் சில அடியார்கள் என்ன செய்வாங்களாம், பூமியில் அப்படியே உருள்வாங்க அப்படிங்கிறார். பூமி மீதே இருப்பார்கள். ஆலயத்துக்கு நீங்க போனீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய இறைவனை நாம கண்ணார பார்க்கிறோம். ஒரே ஒரு இடத்துலதான் நாம விழுந்து வழிபாடு பண்றோம், எங்க கொடிமரத்துக்கு முன்னாடி. ஆனா அன்பு அதிகமாகியது, இறைவன் மீது தான் வைத்திருக்கக்கூடிய அந்த அன்பை எவ்வாறு வெளிப்படுத்துவது என தெரியாது அப்படியே அடக்கி வைத்திருக்கக்கூடிய அன்பு ஓரிடத்தில் அந்த கட்டுப்பாட்டை இழந்து அவரிடத்தில் இருந்து வெளிப்படுகிற போது என்ன செய்கிறார் என தெரியாது அவர் செய்கின்ற செயல்கள் பல. இது மாதிரி எல்லாம் நடக்குமாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். நடக்கும் என்பது உண்மை. நிறைய இடங்கள்ல அதை நான் அனுபவித்திருக்கிறேன் அப்படிங்கிறதும் நிதர்சனமான உண்மை. திருக்கைலாயமலை யாத்திரை செல்லுகிற போது 15 நாட்கள் யாத்திரை. அந்த யாத்திரையினுடைய நோக்கம் முழுவதும் சிவபெருமானை சென்று பார்ப்பது, கண்ணார அவரை காணுவது அப்படிங்கிற ஒன்றுதான். அதற்காகத்தான் இந்த பயணமே. அப்படி என்னைக்கு நாம் அவரை பார்க்கிறோமோ, முதல் காட்சி அவரை பார்த்த உடனேயே அவர் எங்கோ ஒரு தூரத்துல நமக்கு தெரிவார். ஆனா பார்த்த உடனேயே அந்த இடம் எந்த இடமோ, அது சாலையாக இருந்தாலும் சரி, அல்லனா கீழே ஐஸ் நிறைந்து இருக்குது, இல்ல புல் இருக்குது, சகதி இருக்குது, மண் இருக்குது, எதை பத்தின கவலையும் யாருக்கும் கிடையாது. அந்த காட்சி கண்ணில் தெரிந்த இடத்திலேயே உடனே அந்த இடத்துல சாஷ்டாங்கமாக விழுவது. அதே போல அவருடைய அந்த ஒவ்வொரு முக தரிசனமும் பார்க்கிற இடத்துல எந்த இடமாக இருந்தாலும் அந்த இடத்தில் விழுந்து அழுது புரண்டு அரற்றி அவனை உள்ளன்போடு ஆறத் தழுவியது போன்ற ஒரு இயல்பை அங்கே பக்தர்கள் பெறுகிறார்கள் அப்படிங்கிறத ஒவ்வொரு ஆண்டும் என்னுடைய கைலாய யாத்திரையின் போது நாங்கள் நிதர்சனமாக அனுபவிக்கிற உண்மை. நீங்க எல்லாரும் பார்த்திருக்கிற மாதிரி கூட நிறைய இடங்கள்ல அந்த சம்பவங்களை என்னால சொல்ல முடியும். நாம பிருந்தாவனம், அதாவது கிருஷ்ணர் விளையாடி அந்த பிருந்தாவனத்தை போய் பார்க்கிற போது அங்கேயும் பாருங்க, அங்க போற பல பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துல உட்காருவாங்க, அந்த மண்ணுல உருளுவாங்க, அந்த மண்ணை எடுத்து தன்னுடைய உடல் முழுக்க போட்டுக்கொள்வார், தங்களுடைய தலையில போட்டுக்குவாங்க, அந்த இடத்துல அவங்களும் அதே மாதிரி ஓடுவாங்க. இதெல்லாம் ஏன் செய்யறாங்க?
அவர்கள் கிருஷ்ணர் நடந்த அந்த பாதையில் ஒரு துகள் மண்ணேனும் இருந்து அந்த மண்ணை தாங்கள் தொட்டுவிட முடியாதா என்கின்ற ஆதங்கத்தால தானே. அப்போ பக்தி மேலிடுகிற போது என்னவெல்லாம் நடக்கிறது. மாணிக்க வாசகர் பதிவு செய்தது ஒன்றும் தவறில்லையே, அவர் சரியாதானே சொல்றார். சிலர் அழுவார், சிலர் பூமியின் மீது விழுந்து புரண்டு தங்களுடைய பக்தியை வெளிப்படுத்துவார். இன்னும் சிலர் என்ன பண்ணுவாங்கன்னு மாணிக்க வாசகர் சொல்றார் பாருங்க. எந்த தேவர் எதிரில் வந்தாலும் வணக்கம் கூட சொல்ல மாட்டாராமா. ஏன்? தேவாதி தேவனே எனக்கு அருள் செய்து விட்டார், இனிமே நான் போய் இந்த தேவனை பார்த்து எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு நான் கேட்க வேண்டிய நிலை எனக்கு ஏதாவது இருக்கா? ஒன்றும் எனக்கு தேவையில்லை, எந்த தேவர்கள் வேணாலும் வரட்டும், யார் வேணாலும் போகட்டும், யாரை பற்றி நான் கவலையே படமாட்டேன் அப்படின்னு முழுக்க முழுக்க அந்த சிவத்தையே நினைத்து கொண்டிருப்பார். யார் வந்தாலும் சரி, அவங்கள எந்திரிச்சு கும்பிடணும், இவங்களை எந்திரிச்சு கும்பிடணும், அவங்க கிட்ட அதை கேட்கணும், இவங்க கிட்ட இதை கேட்கணும், அந்த எண்ணமே அங்கு ஏற்படாதான். இப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் எப்போது நிகழப்போகின்றது அப்படின்னா அவனுடைய அருள் கிடைக்கும் போது நிகழும் அப்படிங்கிறத பதிவு செய்கிறார். அதனால இப்படி செய்யறவங்களை எல்லாம் பார்த்து பைத்தியம்னு உலகம் நினைச்சாலும் அதை பத்தி நீ கவலைப்படாத. ஏன்னா நாம் இறைவனோடு தெளிவாய் இருக்கிறோம் என்பதற்கு இதெல்லாம் அடையாளங்கள் என சிலவற்றை இந்த பாடல்ல நமக்கு மாணிக்க வாசகர் பதிவு செய்திருக்கிறார். இன்றைக்கு மார்கழி மாதத்தினுடைய 15வது நாள் திருப்பாவை பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அது சொல்லக்கூடிய தாத்பரியத்தையும் சிந்திக்கலாம்.
எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ, சில்லென்று அழையேன்மீன் நங்கை மீர் போதருகின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாய் அரிதும், வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்று அழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய்.
இன்றைய பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் இரண்டு பெண்கள் தோழியர்கள் பேசுவது போல அழகாக பேசுகிறார். ஏலே இளங்கிளியே, இன்னும் உறங்குதியோ, இன்னமுமாமா உனக்கு தூக்கம், எந்திரிச்சு வா. அவ உடனே கோவம் வந்துடும், தினம் வந்து என்னை இப்படி எழுப்பிக்கிட்டே இருக்கிறியே, எழுந்து வா எழுந்து வா, நீங்கெல்லாம் வந்துட்டீங்களா, அவ வந்தாளா இவ வந்தாளா, அங்க அவன் நின்னாளே, அன்னைக்கு வரேன்னு சொன்னாலே இவெல்லாம். இந்த பார், உன் கேள்விக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாது, எல்லாரும் வந்துட்டாங்கன்னா வந்துட்டாங்க, உனக்கு சந்தேகமா இருக்குதுன்னா நீயே வந்து எல்லாத்தையும் எண்ணி பார்த்துக்க, இனிமே வந்து உன்னை இப்படி எழுப்புவேன் அப்படின்னு நீ நினைக்காத, வா கிளம்பு அப்படின்னு நாளை முதல் இதுபோல் எழுப்ப மாட்டேன் என்பதை இன்றைய பாடலிலேயே நாச்சியார் தோழியோடு பகிர்ந்து கொள்ளுவதாக வரக்கூடிய ஒரு பாடல். நாம இவ்வளவு கஷ்டப்பட்டு தினம் வந்து எழுப்புனா நீ என்னமோ அவங்க வந்தாங்களா இவங்க வந்தாங்களா எத்தனை பேர் வந்தாங்க என்றதா எனக்கு வேலை, நீயே வந்து வேணா எண்ணி பார்த்துக்கோ எத்தனை பேர் இருக்கிறாங்க, இந்த கூட்டம் போதுமா, கிளம்பலாமா வேணாமா, நீயே முடிவு பண்ணிக்கோ. ஆனா நாங்கள் ஒருத்தனை தேடி போறோம். யார் அவர் தெரியுமா? குவளையா பீட்டம் என்ற யானையின் தந்தத்தை ஒடித்து அந்த யானையை கொன்ற மாபெரும் வீரன். அவன் ஒரு மாயன். மாயத்தின் நாயகனாக விளங்கக்கூடிய கண்ணனை நோக்கி நாங்கள் பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த பயணத்தில் உன்னால் இணைந்து கொள்ள முடிந்தால் எங்களோடு வந்து இணைந்து கொள், இல்லைன்னா படுத்து பேசாம தூங்கு. ஒரு தோழியை எழுப்பி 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 ரொம்ப கோபத்தின் உச்சத்துக்கு போனா என்ன ஆகும் அப்படிங்கிறத இந்த பாடல்ல பதிவு செய்கின்றார் நாச்சியார். அதை மட்டுமா இதுல நமக்கு சொல்லி இருக்கிறார் அப்படின்னா கிடையாது. ஒவ்வொரு நாளும் இறைவனை வந்து அடையணும், வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்னு பல ஞானியர்கள் கூப்பிட்டாலும் சில மனிதர்கள் தோவரம் அதோவரம்னு சொல்றாங்க பாருங்க, அவங்களுக்கு அவர்கள் சொல்லுகிற பதிலாகவும் இது அமைந்திருக்கும். கூப்பிடுவது என்னுடைய கடமை, கூப்பிட்டு விட்டேன், வருவதும் வராததும் உன்னுடைய விருப்பம், நீ வந்தா இந்த இறைவனை அடைந்து கொள்ளலாம் என்கின்ற கருத்தை நமக்கு பதிவு செய்கின்றார். இன்றைய திருப்பாவை பாடலும் திருவெம்பாவை பாடலும் நமக்கு சொன்ன தாத்பரியங்களை பார்த்தோம். இன்றைக்கு சிறப்பு பதிவாக என்ன தகவலை பார்க்க போறோம்? துளசி இதழ்களை என்றென்றைக்கெல்லாம் பறிக்க கூடாது அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். வழிபாட்டுக்கு நாம் பயன்படுத்தக்கூடிய துளசி ஒரு அற்புதமான பொருள். இந்த துளசியை வீட்டில் வச்சு நாம வழிபாடு பண்றோம். ஏற்கனவே நான் துளசியை பற்றிய வழிபாடுகளை நிறைய உங்களுக்கு நான் நம்முடைய சேனல்ல நான் சொல்லியிருக்கிறேன். இந்த துளசியை வீட்டுக்குள்ள வச்சு நம்ம வளர்க்க மாட்டோம், வீட்டிற்கு வெளியே தான் வச்சு வளர்க்கணும். வசதி இருக்கிறவங்களுக்கு பொறுத்து வீட்டுக்கு முன்னாடி அல்லது வீட்டுக்கு பின்பகுதியில நாம வச்சு வளர்க்கணும். வீட்டிற்குள்ளே துளசி வளர்க்க கூடாது. அப்படி நாம வழிபாடு செய்கின்ற அந்த துளசியை நாம் நம்முடைய பூஜைக்காக பறித்து பயன்படுத்தலாமா அப்படின்னா பூஜைக்குன்னு தனியா இன்னொரு தொட்டியில வச்சு நம்ம பயன்படுத்தணும். இதுதான் ரொம்ப காலமாக நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய முறை. அந்த துளசியை கூட எல்லா நாளிலேயும் பறிக்கலாமா அப்படின்னா பறிக்க கூடாது. ஒரு சில நாட்கள் தான் இந்த துளசியை பறிக்கலாம் அப்படிங்கிற நியதி இருக்கு. எந்தெந்த நாள்ல பறிக்கலாம் பறிக்க கூடாதுன்னு எங்களுக்கு தெரிஞ்சா அது கொஞ்சம் சௌகரியமா இருக்குமா அப்படின்னு ரொம்ப பேர் ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. அதனால தான் இன்னைக்கு இந்த பதிவு. முதல்ல கிரகண காலங்களில் துளசி பறிக்க கூடாது. அது சூரிய கிரகணமாக இருந்தாலும் சந்திர கிரகணமாக இருந்தாலும் கிரகண நேரம் அப்படின்னு ஒண்ணு கொடுக்குறாங்கல்ல, அந்த நேரம் முழுக்க நாம் துளசி பறிக்க கூடாது. அன்னைக்கு நமக்கு வேணுங்கிற துளசியை நாம கிரகண நேரத்திற்கு முன்பாகவே பறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதனால முதல்ல கிரகண காலம் ஆகாது. அடுத்து அமாவாசை பௌர்ணமி, இது இரண்டுமே நாம் துளசி பறிக்க கூடாது. அதற்கப்புறமா கிழமைகள் பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிறு, திங்கள், செவ்வாய், வெள்ளி இந்த 4 நாட்களிலேயும் நாம் துளசி பறிப்பதை தவிர்த்து கொள்வது நல்லது. பொதுவா மற்ற எல்லா கிழமைகளிலேயும் மதிய நேரத்திற்கு மேல் துளசி பறிக்க கூடாது.
மதியானம் 12 மணிக்கு மேலே அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மணினா எத்தனை மணின்னு கேட்பீங்க, அதனால நான் அதையும் சொல்லிடுறேன். மதியம் ஒரு 12 மணிக்கு மேலே துளசி பறிக்கக்கூடாது. மாலை நேரத்தில் கண்டிப்பாக பறிக்கக்கூடாது. விளக்கு வச்சதுக்கு அப்புறமா பறிக்கக்கூடாது அப்படிங்கிறது கட்டாயம். அதனால 12 மணிக்குள்ளேயே உங்களுக்கு வேணுங்கிற துளசியை, இப்போ இரவு பூசைக்கு வேணும்னா காலையிலேயே பறித்து வைத்து கொள்ள வேண்டும். மத்தியானம் மறந்துருச்சு நான் பறிச்சுக்கிறேன் அதெல்லாம் செய்யக்கூடாது. அதே போல வருடப்பிறப்பு, மாத பிறப்பு, அது தமிழ் மாத பிறப்பா ஆங்கில மாத பிறப்பா அப்படின்னு கேட்பீங்க. தமிழ் மாத பிறப்பு. இந்த மாத பிறப்புகளில் நாம் இந்த துளசியை பறிக்கக்கூடாது. வீட்டில் முன்னோர்களுக்கு திதி நடக்கின்ற காலங்களில் இந்த துளசியை நாம் பறிக்கக்கூடாது. வீட்டில் திதினா யாருக்காவது நம்ம அன்னைக்கு திவசம் கொடுக்குறோம் அப்படின்னா, அல்லது அவர்கள் இறந்த திதி அன்றைக்கு இருக்கிறது அப்படின்னா அந்த நாட்கள்ல நாம துளசியை பறிக்க கூடாது. திருவோண நட்சத்திரத்தின் அன்றும் நாம் இந்த துளசியை பறிக்க கூடாது. சில திதிகளில் நாம் இந்த துளசியை பறிக்க கூடாது. அது என்னென்ன திதி அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். சப்தமி, அஷ்டமி, துவாதசி, சதுர்த்தசி, ஏகாதசி, இந்த 5 திதிகளிலேயும் துளசியை பறிக்க கூடாது. இவ்வளோ நாள்ல பறிக்கக்கூடாது பறிக்கக்கூடாது பறிக்கக்கூடாதுன்னு சொல்றீங்களேம்மா, எப்பதான் பறிக்கிறது அப்படின்னா இதெல்லாம் இல்லாத காலத்துல துளசியை நீங்க பறிச்சு வச்சுக்கலாம். இப்ப அடுத்த கேள்வி உங்களுக்கு வரும், இதை பறிச்சு வச்சதுக்கு அப்புறம் வாடி போனா நாங்க பயன்படுத்தலாமா அப்படின்னா துளசிக்கு நிர்மால்ய தன்மை உண்டு. அப்படின்னா என்ன? அது எவ்வளவு காய்ந்தாலும் அதை நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்தி கொள்ளலாம், தவறு கிடையாது. ஆக துளசியை நீங்கள் தேவைப்படுகிற காலத்தில் எவ்வளவு தேவையோ அதை பறித்து வச்சுக்கணும். அதே போல பறிக்கிறேன் அப்படின்னு போய் இந்த கத்திரிக்கோல் வச்சு கட் பண்றது, அப்புறம் நெகத்தை வச்சு இப்படி கிள்ளி எடுக்கிறது, இந்த மாதிரி துளசியை பறிக்கக்கூடாது. துளசியை பறிக்கும் போதே அந்த துளசி கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு, மந்திரம் இருக்கு, அது சமஸ்கிருதத்துல இருக்கு, எங்களுக்கு வாயில வரலமான்னு நிறைய பேர் சொல்றீங்க, பரவாயில்ல, நீங்க மனசுக்குள்ள இதை நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. துளசி தேவியே, உன்னை நான் பறித்து கொண்டு போய் உனக்கு ரொம்ப விருப்பமான நாராயணரின் திருவடியில் சேர்க்க போகின்றேன், ஆகவே எனக்கு அருள் செய். இதை நீங்க மனசுல தமிழ்ல நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். மந்திரம் தெரிஞ்சவங்க மந்திரத்தை சொல்லி பறிங்க, தெரியாதவங்க இந்த மாதிரி மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அந்த துளசி தளத்தை ரொம்ப மென்மையா பறிச்சு அதை உங்களுடைய பூஜைக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். வேணுங்கிற காலத்துல அதை பறித்து சேமித்து வைத்து கொண்டு காய்ந்தாலும் பரவாயில்லை, அதை நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். ஆக துளசியை என்னன்னைக்கு பறிக்கணும், என்னன்னைக்கு பறிக்கக்கூடாது, எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இன்றைக்கு இந்த பதிவை நம்ம கேட்டது போல ரசித்தது போல உங்களுடைய நண்பர்கள் உற்றார் உறவினர்களும் தெரிந்து கொள்ளணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய திருப்பாவை திருவெம்பாவை பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.